புதுக்கோட்டை, பிப்ரவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். அரசு பள்ளியில் ஏழு மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை. உதவி தலைமை ஆசிரியர் போக்சோவில் கைது. கோவை கோவையில் அதிர்ச்சி சம்பவம். பதினேழு வயது சிறுமி கூட்டு பாலியல் பலாத்காரம். கல்லூரி மாணவர்கள் ஏழு பேர் கைது. சென்னை ஐந்து ஆண்டுகள் ஆட்சி நடத்தியும் ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி கூட திறக்காத திமுக அரசு. அன்புமணி ராமதாஸ் குற்றச்சாட்டு. செல்போனுக்கு புனித நீராட்டு. தனது செல்போனையும் ஆற்றில் நீராட்டுவது போல மூழ்கடித்து எடுப்பது தொடர்பான வீடியோ இணையதளத்தில் காட்டுத்தீயாக பரவுகிறது. அந்த வீடியோவில் வாலிபர் ஒருவர் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினார். அப்போது அவர் தனது செல்போனை எடுத்து, இந்த செல்போனும் பாவங்களுக்கு துணையாக இருந்தது, இதற்கும் புனிதம் தேவை என்று கூறி ஆற்றில் மூணு முறை மூழ்கடித்து எடுக்கிறார். நெட்டிசன்கள் வாலிபரின் செயலை விமர்சித்து கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். செல்போனுக்கு புனித நீராட்டு.